தமிழ்நாடு அரசு இந்த 4 ஆண்டுகளில் முதலமைச்சர் நிறைய திட்டங்கள் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காரு. மாணவர்களுக்கான திட்டங்கள், பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து பர்டிகுலராக இது எனக்கு வந்து ரொம்ப இது எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது, ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எது தோணுச்சு?
காலை உணவு அது அற்புதமான திட்டம்.
ம்
முதலமைச்சர்கிட்டே நான் ஒரு முறை சொன்னேன், காலையில் பல குழந்தைகள் பசித்த வயிறோடு தான் வர்றாங்க. முன்னாடி மதிய உணவு இல்லாததனால் மாடு மேய்க்க போனாங்க குழந்தைகள்.
ம்
அதை பார்த்து தான் காமராஜர் ஒரு பையனை கூப்பிட்டு, ஏன் நீ மாடு மேய்க்கிற?
ம் ம் ம்
ஐயா நான் மாடு மேய்க்காட்டி யார் சாப்பாடு போடுவாங்க அந்த பையன் சொன்னான். அப்போ தான் ஒரு பொறி தட்டியது அவருக்கு. ஓஹோ, சாப்பாடு இல்லை, மதிய ஒரு வேளையாவது உணவு போடணுங்க. ஆனால் காலையில் பல குடும்பங்களில், ஏன்னா கணவனும் மனைவியும் வேலை பார்க்குறாங்க, காலையிலேயே வேலைக்கு போயிடுறாங்க. கிராமத்துலேயும் கூட காலையிலேயே கூலி வேலைக்கு போயிடுறாங்க, அல்லது உழவு வேலைக்கு போயிடுறாங்க, அல்லது வேறு ஏதாவது வேலைக்கு போகிறாங்க. காலையில் பசித்த வயிற்றோடு தான் குழந்தை வருதுன்னு தெரிஞ்சு காலையிலையும் உணவு தருவேன் என்று சொன்னது மிக பெரிய திட்டம், எனக்கு மிக பிடித்தமான திட்டம். அதை சரியாக விளம்பரப்படுத்தலையோன்னு நான் பல முறை யோசிக்கிறேன்.
நிறைய.